வணக்கம் நண்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். துலாம் ராசி நியாயத்தின் தர்மத்தை உணர்த்தக்கூடிய தராசு சின்னத்தை கொண்டவங்க. இவங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி நீதியை பார்ப்பாங்க, நீதியை நிலைநாட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னை சுத்தி ஒரு லட்சுமண கோடு போட்டிருக்கக்கூடியவங்களும் இவங்க தானே சொல்லலாம். அதை தாண்டி வரவே மாட்டாங்க. இவங்களை பெரும்பாலும் பிழைக்க தெரியாதவங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி கிடையாது. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நீதி நேர்மை கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தன்மை உண்டு. இந்த ஒரு குணமே உங்களை ஒரு உயர்வான நிலைக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். இளம் வயசுலயே ஏதாவது ஒரு விஷயங்கிறது உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். நிறைய பாதிப்புகளை சந்திச்சுதான் நீங்க முன்னுக்கு வந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். எத்தனை கோபம் இருந்தாலும் யாருக்குமே தீங்கிழைக்காத ஒரு நல்ல குணம் உங்களோட ஒட்டி பிறந்தது. குழந்தை மனசுக்கு சொந்தக்காரங்க. அதுவுமே நண்பர்களோட சேர்ந்துட்டா இந்த உலகத்தையே மறந்துடுவாங்கன்னு சொல்லலாம். இதனாலேயே உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில ஒரு சின்ன சின்ன பாதிப்பு உண்டு. ஆனா அதை பத்தி எல்லாமே நீங்க பெருசா அலட்டிக்கிறது இல்லை. பெரும்பாலுமே வாழ்க்கை துணை மேலேயும் சரி குடும்பத்து மேலேயும் அதிகப்படியான பாசம் உண்டு. வாழ்க்கை துணையை அதிகமாக நேசிக்கக்கூடியவங்க நீங்க தான். சரியா வெளிப்படுத்த தான் தெரியாது. ஆனாலுமே குடும்ப வாழ்க்கையை சீர சிறப்புமாக கொண்டு வரக்கூடியவங்களா இருப்பீங்கன்னு சொல்லலாம். ஆசைகள் எல்லாம் தாண்டக்கூடிய குணம் உங்களுக்கு உண்டு. ஆனா விவேகத்தோட கட்டுப்படுத்தக்கூடிய குணம் உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம். வாழ்க்கையில வெற்றிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. ஆனா எந்த வெற்றியுமே ஒரு எந்த ஒரு சிரமமும் இல்லாத கிடைக்காதுங்கிறதுலையும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய இவங்கன்னே சொல்லலாம். இவங்க பொறுத்த வரைக்குமே பேசுறத ரொம்ப கெட்டிக்காரங்க. எவ்வளோ பெரிய மனிதராக இருந்தாலும் உங்க பேச்சு திறமையாலேயே தன்னோட வசப்படுத்தக்கூடியவங்களும் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். இதனாலே நிறைய பெரிய பெரிய மனிதர்களுடைய ஒரு சகவாசங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அவங்களால நல்ல மாற்றமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெரும்பாலுமே இந்த துலாம் ராசி அன்பர்கள் யாராவது ஒருத்தருக்கு சிபாரிசு செய்யறாங்கன்னா அவங்க சரியான நபராக தான் இருப்பாங்கன்னு சொல்லலாம். எல்லா வகையிலுமே ஒரு திறமை வாய்ந்திருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. பெரும்பாலுமே சுக்கிரன் உங்களுக்கு ராசி அதிபதி. அதனால கலை திறமைங்கிறது உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மனசை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். இயற்கையை நேசிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். ஆனா இப்படிப்பட்ட துலாம் ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே உறவினர்கள், ஒரு நண்பர்கள் எல்லாரும் இருக்கிறாங்கன்னா இருக்கிறது ஒண்ணு, இல்லாம இருக்கிறது ஒண்ணு தானே சொல்லலாம். ஏன்னா அவங்களால எந்த பயனும் கிடைக்காது, உங்களுக்கு அது கிடைக்கவும் கிடைக்காது. பெரும்பாலுமே உங்க வாழ்க்கையில ஒரு ரெண்டு முக்கியமான வழிபாடு நீங்க செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். அப்படிப்பட்ட வழிபாடு எதுனா குலதெய்வ வழிபாடு நீங்க சரியா செய்யணும். பெரும்பாலுமே குலதெய்வங்கிறது நீங்க சரியா தேர்ந்தெடுத்து வணங்க மாட்டீங்க. உங்களுடைய தாய் தந்தை பாட்டன் வகையில வழிபட்ட தெய்வம் ஒன்னாவும் இப்ப நீங்க வழிபட்டு இருக்கக்கூடிய தெய்வம் வேற ஒரு மாதிரியா தான் இருக்கும். அதனால உங்களுடைய பங்காளிகள் வகையில உங்களுடைய முன்னோர்கள் வகையில சரியான குலதெய்வம் எதுங்கிறத கண்டறிஞ்சு நீங்க உங்க குலதெய்வத்தை தேர்ந்தெடுத்து வணங்கினா நிச்சயம் உங்க வாழ்க்கையில எந்த தடையுமே இல்லை. நீங்க படக்கூடிய சர சிரமங்கள் எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த விஷயத்தை நீங்க செய்யுங்க. உங்க சுய ஜாதகத்தை பரிசோதனை செஞ்சு கூட உங்களுடைய குலதெய்வம் எதுங்கிறத சரியாக தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் வழிபாடு செய்கிறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி முன்னோர் வழிபாட்டை நீங்கள் செய்யணும். உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிர பகவான் வழிபாட்டை நீங்கள் செய்யறது நல்லது. வியாழக்கிழமை நாட்கள் நீங்கள் தொடர்ந்து குரு பகவான் வழிபாட்டை செய்யுங்க. இதனால நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தாய் தந்தையரை கூடவே வச்சு பராமரிக்கணும். இதனால நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை உங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி மாதம் ஒருவருக்காவது நீங்க அன்னதானம் மாதிரியான விஷயங்கள் செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க கடன் வாங்குற விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பெரும்பாலுமே நீங்க கடன் சார்ந்த விஷயங்கள் மற்றவங்களுக்கு கடன் கொடுக்குறீங்கன்னா உங்க தலையில மிளகாய் அரைச்சிட்டு போயிடுவாங்க. அதனால இந்த விஷயத்துல கவனமா இருங்க. பண விஷயத்துல கவனமா இருங்க. ஒரு திறந்த புத்தகமா இருக்கிறது நல்லதுதான். ஆனா எல்லா இடங்களும் திறந்த புத்தகமா இருக்கிறது வேண்டாம். சேமிப்பு எப்போதும் உங்களுக்குன்னு ஏற்படுத்த பாருங்க. பெரும்பாலுமே உங்களுக்கு உங்க உழைப்பு மட்டும்தான் கடைசி வரைக்கும் வரும். இதை நீங்க கவனத்துல எடுத்துக்க பாருங்க. இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத துலாம் ராசி அன்பர்களுக்கு நாம் இந்த பதிவுல பார்த்துடலாம். கொஞ்சம் இந்த நேரத்தை நீங்க பார்த்து செலவு செய்யணுங்க. நேரங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏற்கனவே நேரத்தை கணக்கிட முடியாத அளவுக்கு தான் ஓடிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். கூடவே இந்த நேரம் கொஞ்சம் அனாவசியமான செலவு ஏற்படுறது, பணத்தால் பிரச்சனை ஏற்படுறது ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதனால கவனமாக இருந்துக்க பாருங்க. கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். உங்கள் உடைமைகளை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்க பாருங்க. வேலையிலுமே இந்த நேரம் மேலதிகாரிகளை அனுசரித்து போகணும். கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. பொறுப்புங்கிறது மற்றவங்க கிட்ட ஒப்படைக்க வேண்டாம். எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி கொஞ்சம் சிரமம் பார்க்காம உங்கள் வேலையை நீங்களே செய்யறது நல்லது. பொழுதுபோக்குக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. குறிப்பாக இந்த நேரம் இந்த ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயம், செல்போன் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த விஷயங்கள் எல்லாமே குறைச்சி கொள்றது நல்லது. அதுவுமே மாணவர்களாக இருந்தால் இந்த கைபேசியை தொடவே வேண்டாம். உஷாராக இருக்க பாருங்க. இது சாதிக்கக்கூடிய நேரம். பிரச்சனையில நீங்களே சிக்கிக்காதீங்க. ஜாக்கிரதையா இருங்க. தினமுமே அம்மன் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. வீட்டுக்காரர்களை எந்த அம்மன் ஆலயமா இருந்தாலும் சரி, துலாம் ராசி அன்பர்கள் இந்த நேரத்துல மாலை நேரங்களில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய முயற்சி செய்யுங்க. வீட்டிலுமே நீங்க இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமை நாட்களில் மகாலட்சுமி தாயாருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். மகாலட்சுமி தாயார் படம் இல்லைனாலுமே காமாட்சி அம்மன் விளக்குக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. காமாட்சி அம்மன் விளக்குல தீபம் ஏத்துறப்ப உங்க குல தெய்வத்தை நினைச்சு நீங்க தீபம் ஏத்துறது நல்லது. இது சிறப்பான பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப வாழ்க்கையில இந்த நேரம் வரவு உண்டு செலவு உண்டு தான். கொஞ்சம் நீங்க சிக்கனமா இருக்க முயற்சி செய்ய பாருங்க. திட்டமிடுறது நல்லது. கடன் பிரச்சனை இந்த நேரத்துல இருந்தா முதல்ல கடன் அடைக்க வழி செய்ய பாருங்க. அனுகூலமான பலன் கிடைக்கும். குடும்ப பிரச்சனை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பெரிய அளவுல இல்லை. நீங்களாவே இந்த நேரம் பெருசா எதையும் பெருசுப்படுத்த வேண்டாம். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையில்லாத அலைச்சலை குறைச்சிக்கோங்க. திருமண முயற்சியில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் தடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவசரப்பட்டு நீங்க தீர விசாரிக்காம தவறான வரன் இல்லாம நிச்சயிக்க கூடாது. கொஞ்சம் வரனை தேர்ந்தெடுக்கிறதுல கவனமா இருங்க. நண்பர்களுக்கு உதவுறங்கிற பேர்ல மற்றவங்ககிட்ட பணம் வாங்கி கொடுக்கறது வேண்டாம். மற்றவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுறதும் வேண்டாம். தேவையில்லாத பிரச்சனையில நீங்களே மாட்டிக்காதீங்க. கிரக அமைப்பு கொஞ்சம் சாதகமா இல்லை. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை உண்டு. வேலையில கண்டிப்பு செய்வாங்க. அதை எல்லாமே பெருசுப்படுத்த வேண்டாம். உங்க வேலையில முழு கவனம் செலுத்துனீங்கன்னா நல்லதுதான்.
இந்த நேரம் சக ஊழியர்களோட பழகுறீங்கன்னா அளவோட வச்சிருக்க பாருங்க. தேவையில்லாத பிரச்சனையில சிக்கிக்காதீங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் நடுவில் இருக்கக்கூடிய இந்த இடைத்தரகர்களை நீங்கள் பணத்தை நம்பி கொடுத்து ஏமாந்துடக்கூடாது. தினமுமே நீங்கள் செய்யக்கூடிய வேலையில முழு கவனம் செலுத்திட்டு இருந்தீங்கன்னா எந்த தப்பும் நடக்க வாய்ப்பே இல்லை. புதிய வேலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சின்ன பிரச்சனை தான் கொடுக்கும். அதுக்கு பின்னாடி தான் எல்லா வேலையும் சிறப்பாக நடக்க வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் கொஞ்சம் அனுகூலமாக தான் இருக்குது. நல்ல விற்பனை லாபம் கிடைக்கும். புதுசாக முதலீடு செய்கிறீங்கன்னா இந்த நேரம் அளவாக செய்ய பாருங்க. கூட்டாளிகள் விஷயத்துல பொறுத்த வரைக்கும் கவனமா இருங்க. ஒத்துழைப்புங்கிறது மற்றவங்க மூலமா கிடைக்கும். எதுவுமே கொஞ்சம் அளவாக வச்சுக்க பாருங்க, அவ்வளவுதான். வியாபாரம் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் முக்கிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கிறதால அவங்களுடைய உதவி கிடைக்கிறதால சிறப்பு தான். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சுக்கிர பகவான் கலைத்துறைக்கு பிரதான அதிகாரி. அதனால இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்க வாய்ப்புண்டு. ஆனால் அதிக அளவில் அனுகூலமான பலன் கிடைக்குன்னு கேட்டீங்கன்னா இல்லை, கொஞ்சம் பாடுபட வேண்டியதாக தான் இருக்கும். ஆனால் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வருமானத்துக்கும் செலவுக்குமே சரியா இருக்குன்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துமா இருந்தாலும் திட்டமிட்டு செலவு செய்ய பாருங்க. கொஞ்சம் கையில பணம் இருப்பு வச்சிருக்கிறது நல்லது. ரொம்ப முக்கியமா மனசுல ஏகப்பட்ட ஒரு ஆடம்பர செலவு செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. நிறைய அதை வாங்கணும் இதை வாங்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதை கண்டிப்பா குறைச்சிக்கோங்க. மனசை கட்டுப்படுத்துறது நல்லது. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்க மேல நம்பிக்கை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மற்றவங்க பொறுத்த வரைக்குமே மறைமுகமா செயல்படுவாங்க. நீங்க பேசுற பேச்சுல கவனமா இருங்க. என்னை எப்போ உங்க மேல பழிய சுமத்தலான்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியது அதிகம். உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது வேண்டாம். நிதானத்தை இழந்துடாதீங்க. இந்த நேரம் மற்ற கட்சியில இருந்து கூட உங்களுக்கு அழைப்பு வர வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கை எதுவுமே அணுக பாருங்க. மாணவர்களுக்கு இந்த நேரம் சந்தர்ப்ப சூழ்நிலை சிறப்பா இருக்குது. ஆனா தவறான நட்பு கிட்ட மட்டும் பழக வேண்டாம். உங்க நல்ல பேருக்கு கலங்கை ஏற்படுத்திட்டு போயிடுவாங்க. கவனமா இருந்துக்கங்க. யார்கிட்டயும் அதிகமா நெருங்கி பழகுறதும் வேண்டாம். இந்த நேரம் நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குது. இந்த இரவு நேரத்துல வேலை செய்யற விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. பழைய கடன் பிரச்சனை தான் உங்கள் நிம்மதியை கெடுத்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த நேரத்துல புதுசா கடன் வர்றது வேண்டாம். இருக்கிற பிரச்சனையை நீங்க தீர்க்க பாருங்க. எதுவா இருந்தாலும் சம்பந்தப்பட்டவங்க கிட்ட நீங்களே போய் பேசிக்கிறது நல்லது. பேச்சுல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. மற்றபடி பெரிய அளவுல பாதிப்பு தராது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. குழந்தைகளை பத்தின கவலை கொஞ்சம் அதிகமா இருக்கும். தேவையில்லாத கற்பனையான கவலையை விட்டு தள்ளினாவே போதும். இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. வேலையில இந்த நேரம் நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு பெண்களுக்கு உண்டு. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தேவையில்லாத அலைச்சலை கொஞ்சம் குறைச்சிக்கணும்னு சொல்லலாம். பக்கத்துல எந்த அம்மன் ஆலயம் இருந்தாலும் வழிபாடு செய்ய பாருங்க. முடிஞ்சா திருவானைக்காவல் கோவிலுக்கு போயிட்டு வர பாருங்க. கற்பகாம்பிகை வழிபாடு நீங்க தொடர்ந்து செய்யறது ஒரு சிறந்த பரிகாரமா உங்களுக்கு இந்த நேரத்துல அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் புதுசா தொழில் அமைக்கணும், புதுசா வீடு கட்டணும்னு நினைப்பீங்க. அதில் செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசாங்க வகையில கவனமா இருக்கணும். ஏன்னா சில பல தொல்லைகள் இந்த நேரம் உண்டு. பண வரவு அதிகம், அதுக்கேற்ற செலவு உண்டு. சந்திரனோட சஞ்சாரம் சாதகமான பலனை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த வெளியூர் சம்பந்தப்பட்ட செய்தி எல்லாமே உங்களுக்கு நல்ல செய்தியே கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில மனசுல குழப்பங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே குலதெய்வ கோவிலுக்கு போக பாருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வாகன பயணங்களை கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்குமே எதிர்பாராத திருப்பம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண விஷயங்கள் கைகூடி வரும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே வேலையில கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். பிள்ளைகளோட எதிர்காலம் பற்றி நீங்கள் இந்த நேரம் சிந்திக்கிறது நல்லது. ஏற்கனவே பிள்ளைகளை பற்றின கவலை உங்கள் மனசில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. குழந்தைகளை அதிகப்படியான கண்டிப்பு செய்ய வேண்டாம். ஆதரவாக நான்கு வார்த்தை பேசுங்க, தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க. நிச்சயம் குழந்தைகள் வழியில நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் வகையில், உறவினர் வகையில் ஆதரவு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஆன்மீக பெரியவங்களுடைய சந்திப்பு இந்த நேரம் உண்டு. அதனால மன அமைதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமாக இருந்தால் நிச்சயம் நல்ல மாற்றம் தான். இந்த நேரம் அமோகமான லாபம் வரவு உண்டு, வரவுக்கேற்ற செலவு உண்டு. சிக்கனமாக இருக்க முயற்சி செய்யுங்க. திட்டமிட்டு செயல்பட பாருங்க. மூன்றாம் நபருடைய பேச்சை கேட்டு எதையும் செயல்பட வேண்டாம். இந்த நேரம் உங்களுக்கு எல்லாமே அமோகமாக தான் அமையும். நம்பிக்கை இருந்தா வெற்றி நிச்சயம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.